வணக்கம். சுகமான ராகங்கள் நிகழ்ச்சியை சிறப்பித்து கொண்டிருக்கும் மலர்விழி சகோதரி அவர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய நண்பகல் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். நகைச்சுவை நேரத்தில் வருவது வைத்தீஸ்வரன் கோயில் தமிழ் தாமரைச்செல்வி. இன்றும் சில நகைச்சுவைகள். ஓட்டலில் சாப்பிட வந்தவரும் சர்வரும். சாப்பிட வந்தவர் கேட்குறாரு, பேப்பர் ரோஸ்ட் இருக்கா? சர்வர், இல்லைங்க சார். சாப்பிட வந்தவர் கேட்குறாரு, ஏன் மாவு தீர்ந்து போச்சா? சர்வர் சொல்கிறாரு, இல்லை பேப்பர் தீர்ந்து போச்சு. டீ கடையில் சாப்பிட வந்தவரும் சர்வரும். டீ சாப்பிட வந்தவர், என்ன மாஸ்டர் டீ போடும்போது பெஞ்சு மேலே ஏறி நின்றுக்கிட்டு போடுறீங்க? டீ மாஸ்டர் சொல்கிறாரு, நீங்கள் தானே டீயில் சர்க்கரையை துக்கலாக போட சொன்னீங்க. இரண்டு நண்பர்கள். ஒருவர் கேட்குறாரு, இவன் தான் கடைக்குட்டி பையன். நண்பர், என்ன பண்ணுறான்? இன்னொரு நண்பர் சொல்கிறாரு, குட்டியாக கடை வச்சுருக்கான். தயாரிப்பாளரும் டைரக்டரும். தயாரிப்பாளர், என் படம் வெளிவந்தால் சக்க போடு போடும்னு சொன்னீங்க, படத்துக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க? டைரக்டர் சொல்கிறாரு, கரும்பு சார். கணவன் மனைவி. மனைவி, ஏங்க இது வரைக்கும் ரெண்டு பேராக இருந்து வந்த நாம் இனிமேல் மூணு பேராக ஆக போகிறோம். கணவன், அடிக்கல்லி என்கிட்ட சொல்லவே இல்லையே, எத்தனை மாதம்? மனைவி சொல்கிறாங்க, அட அது இல்லைங்க, எங்கள் அம்மாவும் நம்ம கூடவே வந்து செட்டில் ஆக போகிறாங்க அப்படின்னு. ஹோட்டலில் காதலர்கள். காதலன், வடை கொண்டு வாப்பா. சர்வர், மெது வடையா மசால் வடையா? காதலன் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும்னு வந்திருக்கோம், அதனால் மசால் வடையை மெதுவாக கொண்டு வாப்பா போதும். நன்றி, வணக்கம்.